அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இப்போது நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருச்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோயிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Trichy Samayapuram Mariamman கோயில் திருச்சியிலேருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு மாரியம்மன் ஆலயம்தான் இந்த கோயில். திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, அதுவும் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகப்படியான சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அதிகப்படியான பேருந்து வசதிகள் உண்டு. அதுவும் இது வந்து திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஹைவேல அமைஞ்சிருக்கிறதால பேருந்து வசதிக்கு பஞ்சமே இல்லை. நீங்கள் திருச்சியில் 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் சமயபுரம் பஸ்ஸை பார்க்க முடியும். சமயபுரத்துக்கு கோயில் வாசலில் தான் நம்மளை இறக்கியும் விடுவாங்க. அங்கேருந்து ஒரு சில மீட்டர் 50 மீட்டர் தொலைவில் தான் நீங்கள் நடந்து வந்தால் நம்ம முகப்பு மண்டபத்தை அடைஞ்சிடலாம். நம்ம பார்க்குறது இந்த முகப்பு மண்டபத்தை கடந்து தான் நம்ம உள்ளே போகிறது. எனக்கு இந்த கோயிலோட முதல் இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கக்கூடிய ஓவியங்கள் ரொம்ப ரொம்ப அழகாகவே இருந்தது. அதுக்காகவே அதையே ஒரு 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 நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் ஷூட் பண்ணோம். ரொம்ப ரொம்ப அழகான ஓவியங்கள். அந்த ஓவியம் வரைஞ்சவர் யாருன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப அழகாகவே இருந்தது. ரொம்ப தத்ரூபமாகவும் இருந்தது அந்த ஓவியங்கள் எல்லாமே. நின்று ஒரு நிமிஷம் நின்று கவனிக்கிற மாதிரியான ஓவியங்களாக இருந்தது. சில கோயில்களில் போனால் சிற்பங்கள் பார்க்க அழகாக இருக்கும். சில கோயில்களுக்கு போனால் கட்டடக்கலைகள் அழகாக இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் சிற்பத்தை விட ஓவியம் மிக மிக அருமையாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாகவே பாருங்கள், ரொம்ப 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 அழகாகவே இருந்தது. டீட்டெயிலிங்கோட ரொம்ப அழகாகவே இருந்த ஒரு இருந்த ஒரு கோயில்னு சொன்னால் இந்த கோயிலை சொல்லலாம். அதுவும் நம்ம கடந்து போகிற மண்டபம் மேலே முழுசாகவே மாரியம்மன்களோட புகைப்படங்களும் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதை கடந்து உள்ளே போனால், நான் தமிழ்நாட்டில் சில கோயில்கள் போயிருக்கேன். ஆனால் இந்த கோயில் எனக்கு ஒரு புது அனுபவத்தையே தந்தது. எப்படி நம்ம வந்து திருப்பதிக்குனா போனோன்னா எப்படி நம்மளை கூண்டெல்லாம் அடைச்சி கேஜி கேஜியாக அனுப்புவாங்களோ, அதே மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்க கோயிலில் இப்போ தான் நான் பார்க்குறேன் தமிழ்நாட்டில். அது இந்த கோயில் வந்து இருக்குன்றதே எனக்கு இப்போ தான் தெரியும். இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் போகும்போது ஃப்ரீயாக தான் இருந்தது. டப்புன்னு பார்த்தா சடனாக வந்து திருப்பி எங்களை வந்து கூண்டுக்குள்ளே வர வச்சாங்க. நான் இவ்வளோ தூரம் இருக்குமானே எனக்கு தெரியாமல் இருந்தேன். நான் சின்ன கோயிலாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப பெரிய கோயில். அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூண்டு கட்டி ஃப்ரீ தரிசனம் தனியாக, அதுக்கப்புறம் 100 ரூபா தரிசனம், அது மாதிரி ஏகப்பட்ட தரிசனங்கள் இருக்குது. கோயிலை சுற்றி அவங்க தனியாக ஒரு அமைச்சு, இதோ இந்த பாலம்னா பாருங்கள், இதெல்லாம் போகிற வழியில் பக்தர்கள் கூண்டு வழியாக நம்ம செல்லக்கூடிய வழியாகவே அமைச்சு ரெடி பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிசயமாகவே இருந்தது. ரொம்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டுருக்காங்கன்னே தெரியுது இந்த கோயில் நிர்வாகம். அவ்வளோ அழகாகவும் நேர்த்தியாகவே அமைச்சிருக்காங்க. ஏன்னா நான் தமிழ்நாட்டில் இப்போ தான் பார்க்குறேன், இருக்கலாம், நான் பார்க்குறதுல முதல்ல இப்போ தான் பார்க்குறேன். இந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியாக அனுப்ப முடியுமா க்ரௌடை, அது இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண முடியுமான்ற கோயிலை இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த கூண்டுகள்லாம் கடந்து போனால் தான் நம்மளோட சமயபுரம் மாரியம்மனோட ஆலயத்தை தரிசிக்க நம்ம உள்ளே போக முடியும். உள்ளே போனோன்னா அதே நான் சொன்னது தான், அந்த வரைஞ்சிருக்க ஓவியம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது கீழே மண்டபத்தில் வீற்றிருக்கக்கூடியதான் சமயபுரத்து மாரியம்மன். அந்த கோபுரம் வந்து பொன்னிறத்தாலான தங்க கவசங்கள் பொருத்திய பொன் விமானத்துக்கு கீழே அமைஞ்சிருக்கக்கூடியதான் சமயபுரத்து மாரியம்மன் ஆலயம். இந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கு என்ன சொல்கிறாங்க முத முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோய் தீர்க்கும் சமயபுரத்து மாரியம்மன். அது இங்கே இருக்கக்கூடிய மூலவரோட விக்கிரகம் சொன்னால் ரொம்ப ரொம்ப அழகாகவே இருந்தது. அது மற்ற கோயிலில் இருக்க மாதிரி சிற்ப வழிபாடுகள்ல இல்லை, அது மரத்தால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்பவே அழகாகவே இருந்தது. மற்ற கோயிலேருந்து இந்த கோயில் பல விஷயங்களில் டிஃபர் ஆகுதோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மூலவரை பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்தது. சமயபுரத்து மாரியம்மனை பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாகவும் ஒரு நேர்த்தியாக ஒரு பெண் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நேச்சுரலாக இருக்கும்போது எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே இருந்தது. ரொம்ப அழகான ஒரு கோயில்னு சொல்லலாம். அதுவும் அந்த சமயபுரத்து மாரியம்மனை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருந்தது, மன நிம்மதியும் கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த கோயில்.
இந்த கோயிலோட ஃபங்க்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா, அதுவும் முக்கியமாக மாசி மாதத்துலேருந்து வைகாசி வரையும் பாத யாத்திரையாக வந்து இங்கே வந்து வருவாங்களாம். பெண்கள் அதிகமாக கும்பிடுற ஒரு கோயில்னு சொல்லலாம் இந்த கோயிலை. இது வந்து சமயபுரத்து மாரியம்மனோட அவதாரங்கள் ஒன்று வரைஞ்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நீங்கள் நிச்சயமாக இந்த கோயிலுக்கு நீங்கள் போகலாம். ஒரு தடவையாக போங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.